வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம்.
மனோஜ் ரோஜா இருவரும் சாராவை பார்த்த பிறகு நேராக ஆபீஸிற்கு வந்தார்கள். ராஜி ரோஜாவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள். ரோஜா, சாரா கிட்ட பேசினியா? என்ன சொன்னா? ஏண்டி டல்லா இருக்க, என்ன ஆச்சு என்றாள் ராஜி. நான் எங்கடி டல்லா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ராஜி. சாரா மனம் இறங்கிட்டா, எனக்காக என் அத்தனை விட்டு கொடுத்துட்டா, என்னைய போனா போகுதுன்னு மன்னிச்சு விட்டுட்டா என்றாள் ரோஜா. லூசு, மன்னிச்சு விடுறதுக்கு நீ என்ன தப்பு பண்ணின, என்னடி பேசுற என்றாள் ராஜி. அதாவது இனிமே எங்களோட வாழ்க்கையில குறுக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டாடி அவ. ராஜி, நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா நான் காதலிச்ச நேரமோ என்னவோ தெரியல, நல்லா இருந்த ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரும் பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு தோணுச்சு. அதனால தான் ஒரு முடிவு எடுத்து அவகிட்ட நேராகவே போய் பேசிடலான்னு போனேன். அப்படி நான் போன வரைக்கும் நல்லதாக போச்சுடி. அவள் மனசை மாற்றிக்கிட்டா, வெளிநாடு போக போகிறாளாம், இனிமே இங்கே வரவே மாட்டாளாம் என்றாள் ரோஜா. அப்படியா சொன்னா? பரவாயில்லையே, நல்ல பொண்ணாதான் இருக்கா, சொன்னா புரிஞ்சுக்கிட்டாளே. ஆனாலும் அவ பாவம் தாண்டி ரோஜா, சின்ன வயசுல இருந்து இவர் தான் நம்ம புருஷன்னு நினைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பா. இப்போ அது எதுவுமே தனக்கு இல்லைன்னு நினைச்சா யாருக்குமே அது கஷ்டமாக தானே இருக்கும். நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நம்ம கண்ணு முன்னாடியே கையை விட்டு போகிறது எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? அவ இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அவளோட வலி என்னன்னு என்றாள் ராஜி. என்னடி ராஜி, நீயே இப்படி சொல்ற, எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ இதுக்கு நான் தான் காரணமா என்றாள் ரோஜா. உடனே நீ இப்படி எடுத்துக்காத ரோஜா, அதனால தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்றதில்ல. அந்த பொண்ணுக்கு மனசுப்படும் வேதனை என்னன்னு அவளுக்கு தான் தெரியும்னு சொல்றேன். உன் இடத்துல இருந்து பார்த்தாலும் நீயும் தெரிஞ்சே ஒன்றும் அவள் புருஷனை ஒன்றும் காதலிக்கலையே, நீ காதலிச்சவர் அவர் அத்தை பையன், அதுக்கு நீ என்ன பண்ணுவ என்றாள் ராஜி. அதுவும் சரிதான், என்னால் இவரை விட்டு கொடுக்க முடியாது ராஜி, அதனால தான் இவ்வளவு கஷ்டம். அதான் நான் சொன்னதை கேட்டுட்டு விலகிட்டா. வேற எதை அவ ஆசைப்பட்டாலும் அவளுக்காக என்ன வேணாலும் செய்யலாண்டி, ஆனா எதுக்காகவும் யாருக்காகவும் என் அத்தானை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்றாள் ரோஜா. சரி சரிடி, வா சாப்பிட போகலாம் என்றாள் ராஜி. ஏன் எனக்காக காத்துக்கிட்டு இருந்தியா என்றாள் ரோஜா. ஆமா, நீங்க எப்படியும் லஞ்சுக்குள்ள ஆஃபீஸ் வந்துடுவீங்கன்னு தெரியும், அதனால தான் காத்துக்கிட்டு இருந்தேன் என்றாள் அவள். சாரிடி ராஜி, வர்ற வழியிலேயே அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வா ஏதாவது வெளியில சாப்பிட்டு போகலான்னு சொன்னாரு. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா, அதனால வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன்டி. வேணும்னா உன் கூட வந்து உட்காந்து நான் உனக்கு கம்பெனி கொடுக்குறேன் என்றாள் ரோஜா. ஒரு மண்ணும் பண்ண வேண்டாம், நீ போய் அவர் கூடவே ரொமான்ஸ் பண்ணு, நான் போய் சாப்பிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ராஜி சென்று விட்டாள்.
ரோஜா தனது வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். மனம் லேசாக இருந்தது ரோஜாவிற்கு. எப்படியோ சாராவை சமாதானம் பண்ணிட்டோம், சந்தோஷமா இருக்கு என்று நினைத்து கொண்டே வேலைகளை செய்தாள். மாலை நேரம் நெருங்கியதால் அனைவரும் கிளம்பி விட்டார்கள். ரோஜா மனோஜிடம் சென்றாள். அத்தான், நான் போயிட்டு வரேன் என்றாள். கொஞ்சம் இரு ரோஜா என்று அவன் அவளின் அருகே வந்தான். அவள் இரு கன்னங்களிலும் கை வைத்து, இப்போ நீ சந்தோஷமா இருக்கியாடி? இதே மாதிரி எப்பவும் நீ சந்தோஷமா இருக்கணும் ரோஜா. இனிமே எதுக்காகவும் யாருக்காகவும் நீ கஷ்டப்படக்கூடாது. இனிமே உன் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது. நீ செல்வியத்தையோட பொண்ணாக இருக்கும்போது நிறைய அழுதுட்ட. இப்போ இந்த மனோஜோட மனைவியாக போற. உன் முகத்தில் சிரிப்பு மட்டும்தான் இருக்கணும். உன்னைய என் மனைவியாக மட்டும் பார்க்கல, என்னோட அம்மாவாகவும் பார்க்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காத, கிளம்பு என்றான். அவன் பேசும்போது அவளின் கண்கள் குளமாகியது. சரிதான், இனிமே நான் எப்பவும் அழமாட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கும்போது, அத்தான் யாரோ வராங்க என்றாள். அவன் திரும்பி பார்க்கும்போது அந்த நேரத்தில் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு அங்கிருந்து விலகி ஓடிவிட்டாள். ஒரு நிமிடம் என்ன நடந்தது என்று யோசிப்பதற்குள் அவனின் முதல் முத்தம் அவனை இன்பத்தில் ஆழ்த்தியது. பாய்தான், உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ற என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்தாள் ரோஜா. ரோஜா எப்போ வருவாள் என்று அவளுக்காக காத்து கொண்டிருந்தார்கள் அக்கா இருவரும். ரோஜா வீட்டிற்குள் வந்து நுழைந்தாள். ரோஜா, வாடி வாடி, உனக்காகத்தான் நானும் அக்காவும் காத்துக்கிட்டு இருக்கோம் என்றாள் யமுனா. அப்போது கங்காவின் மாமியார் அந்த பக்கம் வந்தாள். அக்கா, இது அவங்க தானே என்றாள் ரோஜா. என் மாமியாரடி, வாங்கன்னு கூப்பிடு என்றாள் கங்கா. என்னக்கா சொல்ற, இவங்க உன் மாமியாரா? என்ன ஆளே இப்படி மாறி போயிட்டாங்க என்றாள் ரோஜா. இது பரவாயில்லடி ரோஜா, காலையில் அவங்க வரும்போது எப்படி வந்தாங்க தெரியுமா? அக்கா காலையில் அவங்கள கூட்டிகிட்டு வந்து என் மாமியார்னு காமிச்சப்போ அவங்க சாமியார் மாதிரி வந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி கேட்க முடியலை. ஆனால் அவங்க நிலையை பற்றியா, அவங்க சொந்த பசங்களே வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. இனிமே இங்கே தான் அக்கா கூட இருக்க போகிறாங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே கங்காவின் மாமியார் லக்ஷ்மி அம்மாள் அருகில் வந்தாள். லக்ஷ்மி அம்மாவை பார்த்து, எப்படி இருக்கீங்க அத்தை என்றாள் ரோஜா. அம்மாடி ரோஜா, நல்லா இருக்கியா? நான் இது வரைக்கும் நல்லா இல்லை, ஆனால் இனிமே என் மருமக கிட்ட வந்துட்டேல்ல, நல்லா தான் இருப்பேம்மா என்றாள் லக்ஷ்மி. என்னத்த வெளியில கிளம்புறீங்களா என்றாள் கங்கா. இங்கே பக்கத்தில் கோயில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வரேம்மா என்றாள் லக்ஷ்மி. சரிங்கத்த, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள் கங்கா. சரிம்மா என்று சொல்லிவிட்டு சென்றார் லக்ஷ்மி அம்மாள்.
அவங்க சென்ற பின் யமுனா மறுபடியும் ஆரம்பித்தாள். உனக்கு கல்யாணம் ஆக போகுதுடி ரோஜா, எப்போன்னு தெரியுமா? இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. என்ன இதோட ஒரு 10 நாள் தாண்டி இங்க எங்க கூட இருப்ப என்றாள் யமுனா. என்னக்கா சொல்ற, இன்னும் 2 வாரத்துல கல்யாணமா என்றாள் ரோஜா. என்ன பண்றது, மாமா சீக்கிரமா பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அதுவும் கோயில்ல வச்சு ரொம்ப சிம்பிளா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு. அப்படியா, மனோஜ் இதை பத்தி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே என்றாள். அவருக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவரும் உன் கூட தானே ஆஃபீஸில் இருந்திருக்காரு. இனிமே தான் மாமா அவருக்கு தெரியப்படுத்துவார். உங்களோட அபிப்பிராயத்தை கேட்டுட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொன்னார். எப்படி 2 வாரத்துக்குள்ளே வச்சுக்குவோமா இல்லை 2 வருஷம் கழிச்சு வச்சுக்குவோமா என்றாள் யமுனா. அக்கா, இப்போ நான் இருக்க மனநிலையில 2 நாள்ல வச்சா கூட எனக்கு சந்தோஷம்தான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ரோஜா. இல்லக்கா, இவ்வளவு சீக்கிரம் உங்களை விட்டுட்டு போகணுமான்னு நினைக்கிறேன் என்றாள் அவள். ரொம்ப நடிக்காதடி, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். இப்பவே உன்னை போக சொன்னாலும் நீ பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவ. அப்புறம் எதுக்கு இந்த ஆக்டிங் எல்லாம்? உனக்கு அக்காடினா உன் மனசு தெரிஞ்சுதான் மாமா ரொம்ப வேகமாக வேலை பார்க்குறார் போல என்றாள் அவள். அக்கா, உங்களுக்கு எப்போவுமே கிண்டல் தான் என்றாள் ரோஜா. இருக்கட்டும், இன்னும் எவ்வளோ நாளைக்கு உன்னை இப்படி கிண்டல் பண்ண முடியும்? இப்போதான் அம்மா இருந்ததுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி நம்ம 3 பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருந்தோம். ஆனால் இப்போ நீ எங்களை விட்டு தூரமாக போக போறேன்னு நினைக்கிறப்போ மனசு வலிக்குதுடி ரோஜா என்றாள் யமுனா. கங்காவும், ஆமாடி ரோஜா, நம்ம இது வரைக்கும் வாழாத வாழ்க்கையை இப்போ தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நீ பிரிஞ்சு போகிறத நினச்சா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது என்றாள் அவள். நீங்கள் தானே கல்யாணம் கட்டி அனுப்பணும்னு குறியா இருந்தீங்க, இப்போ கல்யாண தேதி நெருங்கவும் கஷ்டமா இருக்குன்னா என்ன பண்றது என்றாள் ரோஜா. அதெல்லாம் புரியுதுடி, இதெல்லாம் உனக்கு நடக்க வேண்டிய விஷயம்தான். அதுக்காக உன்னைய கல்யாணம் பண்ணாம எங்க கூடவே வச்சுக்க முடியுமா? இருந்தாலும் இப்போ யமுனா பக்கத்துல இருக்கா, நினைச்சா பாத்துக்கலாம். ஆனா நீ அப்படி இல்லையே, அதனாலதான் என்றாள் கங்கா. புரியுதுக்கா, எங்கே போயிட போறேன்? இங்கே நம்ம மாமா வீடு வரைக்கும் தானே போறேன். அடிக்கடி வந்து உங்களை பார்த்துக்கிறேன், நீங்களும் வாங்க என்றாள் ரோஜா. மாமா ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாருடி, அவர் தங்கச்சிக்கு பண்ணாததெல்லாம் உனக்கு செஞ்சு பத்திரமா பார்த்துக்க போறாராம். இந்த சீர் சின்னத்தையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கும் தேவையானதையெல்லாம் அவரே செய்ய போறாராம். நாங்கள் வந்து மனோஜ் கையில் ஒன்று பிடிச்சி கொடுத்துட்டு வந்தால் மட்டும் போதுமா ரோஜா? உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குடி. அம்மாவே உனக்கு இதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிட்டாங்க போல. இனிமே அம்மா ஸ்தானத்திலிருந்து மாமா உன்னை பார்த்துப்பாரு. நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு இன்னொரு அம்மா கிடைச்சிருக்காங்கடி என்றாள் யமுனா. அப்படியா சொன்னாரு மாமா என்றாள் ரோஜா. அப்படியே தான் சொன்னாரு. சரி சரி, நீ போய் கனவு கண்டுக்கிட்டே இரு. இப்போ கனவுல வாழ்ந்துட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நிஜத்துல வாழலாம் என்றாள் யமுனா.
அக்கா, அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் இன்னைக்கு அந்த சாராவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு மனோஜ் கூட போயிருந்தேன் என்று ஆரம்பித்தாள் ரோஜா. ஏய் ரோஜா, நீ என்ன பைத்தியமாடி? நீ எதுக்கு அவளை பார்க்கணும்? அதான் உன்னை கண்டாலே ஆகாதுன்னு சொல்றல்ல, மறுபடியும் நீயா போய் ஏண்டி மனசை கஷ்டப்படுத்திட்டு வர என்று யமுனா சொல்ல, அக்கா ஒரு நிமிஷம் என்னைய சொல்ல விடு, நான் சொல்றத கேளு. அவ அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லை, நல்ல பொண்ணு தான். நான் போய் எடுத்து சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டாக்கா. அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், நீ அவரும் வாழ்க்கையில சேர்ந்தா கூட சந்தோஷமா இருக்க முடியாது. இப்படியெல்லாம் எடுத்து சொன்னதுக்கப்புறம் அவ புரிஞ்சுக்கிட்டாக்கா. அவரை விட்டு நான் விலகி போறேன், தொந்தரவு பண்ண மாட்டேன், இனிமே உங்க வாழ்க்கைக்கு இடைஞ்சலா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ஃபாரின் போக போறாங்க. அவளும் அவங்க அப்பாவும் ரொம்ப சீக்கிரத்திலேயே கல்யாணத்துக்கெல்லாம் இங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க என்றாள் ரோஜா. அப்படியா? இப்போதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கொஞ்சம் மனசுக்கும் ஆறுதலா இருக்கு என்றாள் யமுனா. அக்கா, அவளும் பாவம் தானே, அவரை நினைச்சு எத்தனை கனவுகளை அவ சுமந்திருப்பா. இன்னைக்கு அந்த கனவு கலையிற மாதிரி அவ வாழ்க்கையும் கலைஞ்சு போச்சு. அதுக்கு நானும் ஒரு வகையில காரணம் ஆகிட்டேன் இல்லக்கா என்றாள் ரோஜா. சரி ரோஜா, இவ்வளவு ஃபீல் பண்ற, அப்போ மனோஜ் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவோமா என்றாள் யமுனா. அக்கா என்ன பேசுற, அவருக்காகத்தானே இவ்வளவும் கஷ்டப்படுறேன், விளையாட்டுக்கு கூட இந்த மாதிரி பேசாதக்கா என்றாள் ரோஜா. பின்ன என்னடி தெரியுதுல்ல, அப்புறம் என்ன அவ பாவங்க்கா அப்படியெல்லாம் பேசாதீங்கக்கான்னு சொல்ற என்றாள் யமுனா. நான் அவர் வாழ்க்கைக்குள்ள வருவேன், அவர் என்னை காதலிப்பார்னா நினைச்சேன். இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அவரை சந்திச்சேன், நேசிச்சேன். ஆனா எனக்கே அவரை விட்டு கொடுக்கணுங்கிறது முடியாத காரியமா இருக்கு. சின்ன வயசுலேருந்து அவ காதலிச்சிருக்கா, திடீர்னு விட்டு கொடுக்க சொன்னா யாருக்கா இருந்தாலும் கஷ்டமா தானே இருக்கும். அவளோட கோபமும் நியாயமானது தானே நினைச்சேன். அதனால தான் அவளை நேரில் போய் பேசணும்னு நினைச்சேன். நான் சொன்னதை அவளும் பக்குவமாக புரிஞ்சுக்கிட்டா. இனி எங்கள் வாழ்க்கையில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவளும் இப்போ போக போறா. அவளை பற்றி எதுக்கு நம்ம தப்பாக பேசணும், வேண்டாங்க்கா என்றாள் ரோஜா. சரிடி, உன் மனசுக்கு எது சந்தோஷம்னு நினைக்கிறியோ அதை செய்ய, நாங்கள் யாரும் உன்னை தடுக்க மாட்டோம். அவ மாறினது எங்களுக்கும் சந்தோஷம்தான். நீ எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் ரோஜா என்றாள் கங்கா. சரி இருங்கக்கா, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன் என்றாள் ரோஜா. இனி எங்கே வரப்போற? ஃபோனை வச்சுக்கிட்டு உள்ளேயே இருக்க வேண்டியது தான். பேசி பேசியே அந்த ஃபோனை இனிமேல் அழுக ஆரம்பிச்சிடும். 2 வாரம்தான் இங்கே இருந்து பேச முடியும், அங்கே போயிட்டா அவரோட மனைவி ஆயிடுவியே என்றாள் யமுனா. மனைவியானாலும் பேசுவேன் என்று ரோஜா சொல்ல, பேசுமா பேசு, நீங்க பேசுங்க, எவ்வளவு வேணாலும் பேசலாம், தப்பே இல்லை என்றாள் யமுனா.
சரிக்கா, இருங்க வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் ரோஜா. அக்கா, இப்போதான் எனக்கு திருப்தியா இருக்கு. அந்த சாராவால மறுபடியும் பிரச்சனை வருமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கடவுள் இருக்காருக்கா. அம்மா நம்ம எல்லாரையும் வழி நடத்தும். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. இனிமே ரோஜாவோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும் என்றாள் யமுனா. ஆமாண்டி, சாராவை நினைச்சு நானும் பயந்துகிட்டு தான் இருந்தேன். கடவுள் புண்ணியத்துல அவளே விலகிட்டா என்றாள் கங்கா. அக்கா, மாமா கிட்ட இன்னைக்கு பேசிடுங்க, ஹோட்டலுக்கெல்லாம் ஆள் போட்டுடலாம். நானும் அவர்கிட்ட போய் பேசுறேன். நம்ம ரெண்டு பேரும் போய் மேற்பார்வை பார்த்துக்கலாம். சமைக்கலாம், நமக்கு அசிஸ்டண்ட் வேணா வச்சுக்கலாம். கல்லாவில் மாமா இருக்கட்டும், ஏதாவது சாமான் வாங்கணும்னா அவர் போயிட்டு வரட்டும். மற்றபடி பார்சல் போடுறதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கலாம்க்கா. சரிதானேக்கா என்றாள் யமுனா. சரிதாண்டி, இன்னைக்கு அதை பற்றி பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இனி அடிக்கடி கடையில் போய் நிற்க முடியாது. ஒரு மாஸ்டர் போடணும்டி. நம்ம சமைக்க போனால் அங்கேயே தான் சமைச்சிக்கிட்டு நிற்கணும். ஒரு அசிஸ்டண்ட்டையும் ஒரு மாஸ்டரையும் போட்டுடலாம். நாம் போய் வேணா மேற்பார்வை பார்த்துக்கலாம். அதுவும் சரிதான்க்கா என்று சொல்லிவிட்டு, சரிக்கா அவர் வீட்டுக்கு வந்திருப்பாரு, நான் போறேன் என்று யமுனா வீட்டிற்கு சென்றாள். வீராவும் அவளுக்காக அங்கே காத்து கொண்டிருந்தான். என்னடி யமுனா, ஹோட்டல் ஆரம்பிச்சதுலேருந்து வீட்டை மறந்துட்ட போல, எப்போ பார்த்தாலும் அங்கேயே போயிருக்க. இங்கே உனக்காக ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கேன், ஞாபகம் இருக்கட்டும் என்றான் வீரா. என்னங்க, 2 வாரம் தானேங்க ரோஜா இருப்பா, அது வரைக்கும் தானேங்க நம்ம அவளை பார்க்க முடியும், அதனால தான் போயிட்டு வந்தேன். கோபமா என்றாள் யமுனா. சிச்சி, கோபமெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உனக்கு எது சந்தோஷம்னு தோணுதோ அதை நீ பண்ணு, அதுக்கு எப்பவும் நான் இடையூறா வரமாட்டேன் என்றான் வீரா. இதுதான், இந்த அன்பு தான் என்னைய கட்டி போடுது, எப்பவுமே உங்களையே சுத்தி வர வைக்கிது என்று அவன் கன்னங்களை கிள்ளினாள். சரி சரி, இந்த அன்பை இங்கே விட்டுட்டு அங்க வந்து காட்டு என்றான் வீரா. ஆமா, எப்பவும் ஐயாவுக்கு ஒரே நினைப்பு தான், இந்த ஹாலை விட்டா அந்த ரூம் போயிடணும், அந்த ரூம் மட்டும்தான் பிடிக்குது உங்களுக்கு என்றாள் யமுனா. வேற என்னடி பண்ண சொல்ற, பகலெல்லாம் உழைக்கிறோம், பேசக்கூட நேரம் இல்லை, நைட்டெல்லாம் டயர்டா இருக்குங்கிற, என் வாழ்க்கையே போச்சுடி என்றான் வீரா. என்னங்க இப்படி சொல்றீங்க என்றாள் யமுனா. என்னடி, உனக்காக சும்மா சொன்னேன் என்றான் வீரா. இல்லைங்க, அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டோம், அதை பத்தியும் உங்ககிட்ட பேசணும்னு தான் வந்தேன் என்றாள் யமுனா. என்ன யமுனா, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க என்றான் அவன். ஒன்றும் இல்லைங்க, ஹோட்டலுக்கு ஒரு மாஸ்டர் போட்டுடலாம். ஒன்றும் இல்லைங்க, ஹோட்டலுக்கு ஒரு மாஸ்டர் போட்டுடலாம். நீங்கள் ஏதாவது பொருள் வாங்க கொடுக்க மட்டும் வெளியில் போகிற வேலையை பார்த்துக்கோங்க. மாமா கல்லால் இருக்கட்டும். உங்களுக்கும் ரொம்ப நேரம் கடையில் இருக்க மாதிரி இருக்குல்ல, எல்லாரும் தொழிலை பார்க்குறோன்னு சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கோமோன்னு தோணுதுங்க. காசு பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்கிறது முக்கியம் தானே. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, பகலெல்லாம் உழைக்கிறோம், நைட்டெல்லாம் டயர்டாகி தூங்குறோன்னு. எதுக்கு அந்த பணம்? யாருக்காக இந்த ஓட்டம்? எல்லாம் நமக்காகத்தானே. நம்ம சந்தோஷத்தை தள்ளி வச்சுட்டு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால தான் பணம் போனாலும் பரவாயில்ல, சந்தோஷம் முக்கியம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் என்றாள் யமுனா. அதுவும் கரெக்டு தான் யமுனா. 3 வேளைக்கு அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்குது. நமக்குன்னு ஒரு சின்ன இடைவெளி கூட கிடைக்காது. நானே இதை பற்றி நினச்சிட்டு தான் இருந்தேன். சரி, நான் இதை பற்றி சொன்னால் சோம்பேறித்தனமாக இருக்கேன்னு கூட நினைப்பீங்கன்னு தான் சொல்லலை என்றான் அவன். ஓ, அப்படியெல்லாம் கூட நினைப்பீங்களா? எதா இருந்தாலும் மனசில் உள்ளதை வாய் விட்டு சொல்லுங்க. மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி எனக்கு தெரியும்? நான் சொன்னாதான் நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லைன்னா சொல்ல மாட்டீங்களா என்றாள் யமுனா. யார் சொன்னா என்ன, முடிவு நமக்கு ஜாதகமாக இருக்குல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் என்றான் வீரா. சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, ரொம்ப நாளாச்சு என்றான் அவன். எதுக்கு ரொம்ப நாளாச்சு என்றாள் யமுனா. இன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்ணலாம். என் மனைவியை கொஞ்சி ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு நான் சந்தோஷத்தில் இருக்கேன். ரோஜாவுக்கும் கல்யாணம் வேற ஆக போகுது. அதனால என் மனைவியை கொஞ்சம் நேரம் கிடைக்குமோ கிடைக்காதோ, அதான் இன்னைக்கு மொத்தமாக கொஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்றான் வீரா. சரி சரி இருங்க, குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் யமுனா. ரோஜாவின் வீட்டில் கல்யாண கலை கட்டிவிட்டது. நான் அவங்க கல்யாணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் காத்துக்கிட்டு இருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்கள்.